என்னென்னா, இப்போ வந்து கற்புன்னா என்ன அப்படின்னா, உண்மையாக இருப்பது தான் கற்பு. ஒருவருக்கு உண்மையாக இருப்பது இது. அதாவது நீ வாழ்நாளில் திருமணத்திற்கு முன்பு நீ உடலுறவை வைத்து கொள்ளக்கூடாது, திருமணத்திற்கு பின்பு தான் உடலுறவு, திருமணத்திற்கு முன்பு உடலுறவு வைத்து கொண்டால் அவர்கள் கற்பிழந்தவர்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்களா. கற்புன்னா என்னென்னா, நீ வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ இல்லையோ, இப்போ நீ யார் கூட வாழ்றியோ அவங்களுக்கு நீ உண்மையாக இருக்கணும். இவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் அதுக்கு பெரிய விளக்கம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நீ எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், எத்தனை பேர் வேணாலும் பல்வேறு வெவ்வேறு காலகட்டங்களில் காதலிச்சிருக்கலாம், உடலுறவு வச்சுருக்கலாம். இப்போ உனக்கு திருமணம் ஆயிடுச்சு, உனக்கு எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. இப்போ நான் உனக்கு உண்மையாக இருப்பேன், நீ எனக்கு உண்மையாக இருக்கணும். இதுதான் கற்பு. ஆண் பெண் இருவருக்கும் அது பொருந்தும். உண்மையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையானவராக இருக்க வேண்டும். இதுதான் வந்து நீ யாரை கல்யாணம் பண்ணியிருக்கியோ அவங்களுக்கு யார் கூட பழகுறியோ, கல்யாணத்துக்கு மட்டும் கிடையாது, நட்புக்கும் உண்டு கற்பு. பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. இதுதான் வந்து கற்பு. அப்போ நட்புக்கும் உண்டு கற்பு, எல்லா உறவுமுறைக்கும் அந்த கற்புங்கிறது. உண்மையாக இருக்கணும் அப்படின்னா அது எல்லா உறவுமுறைகிட்டையும் நம்ம உண்மையாக இருக்கணும்ல. ஒவ்வொரு உறவுமுறைக்கிட்டையும் அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த உண்மைத்தன்மை என்பது வேறுபடும். ஒரு கணவன் மனைவி உறவுனா அதில் உண்மையாக இருக்கிறதுங்கிறது அதோட தன்மை, அதோட கோணம், அது என்பது வேறுபடும். அதனால் வந்து உண்மையாக இருப்பதற்கு பேர் தான் கற்பு. அந்த வகையில் வந்து ஒரு கணவன் மனைவி எப்படி கற்போட, ஒரு மனைவி எப்படி கற்போட இருப்பாங்க, ஒரு கணவன் எப்படி கற்போட இருப்பாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் உண்மையாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் யாருன்னே, அல்லது ரெண்டு பேரும் திருமணம் காதலிக்கிறதுக்கு முன்னாடி பழகுறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அந்த வாழ்க்கையில் வந்து நீ கற்போட இருந்தியா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண முடியாது. என்னை பார்க்காத வரைக்கும், ஒரு கணவனை பார்க்காத வரைக்கும், அந்த ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பார்க்காத வரைக்கும் அல்லது பழகாத வரைக்கும், காதலிப்பதாக சொல்லாத வரைக்கும் நீ எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அதை போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு கேள்வி கேட்டு இல்லாமல், ஆனால் ஒரு நடத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க கடந்த காலத்தை ஆராயிறது இயல்பான ஒரு விஷயந்தான். அதை வச்சு அவங்க நிகழ்காலத்தில் வந்து எதிர்காலத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு முடிவு கூட வரலாம் தான். ஆனால் அதுக்காக வந்து ஆனால் வந்து இப்போ எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. திருந்துறவங்களும் இருக்காங்களா, திருடர்கள் திருந்தக்கூடாதான் என்ன, அது மாதிரி தான் வந்து வந்து யாருக்கும் உண்மையாக இல்லாதவங்க, ஒரு விபச்சாரம் செய்கிறவர்கள் கூட தனக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும்போது அவங்களுக்கு உண்மையாக இருக்க அவங்க தொடங்கிடுவாங்க, உண்மையாக இருக்கணும்னு அவங்க தொடங்கிடுவாங்க. அதனால் விபச்சாரம் செய்தவர்கள் கூட கடந்த காலத்தில் அவங்க விபச்சாரமே செஞ்சுருக்கலாம். அவங்க வந்து தன்னை திருத்தி கொண்டு, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவங்க வந்து தன்னை திருத்திக்கிட்டு இனிமேல் நான் அந்த தொழில் அந்த மாதிரி இருக்க மாட்டேன், எனக்குன்னு ஒரு கணவர், எனக்குன்னு ஒரு மனைவி, அவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்போ அதுதான் கற்பு. அப்போ கற்புன்னா என்னென்னா, அது வந்து கடந்த காலத்தில் அவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அவங்க திருந்தி நிகழ்காலத்துலேயும் எதிர்காலத்துலேயும் உண்மையாக தனக்கு தன்னோடு வாழ்கிறவர்களோடு உண்மையாக இருக்கிறார்கள, வாழ்க்கை துணையோடு உண்மையாக, கணவனுக்கோ மனைவிக்கோ உண்மையாக இருக்காங்கல்ல, அப்போ அவங்கக்கிட்டையும் கற்பு இருக்குது. கடந்த காலத்தில் அவங்க ஏதோ ஒரு காலத்தில் விபச்சாரம் கூட பண்ணியிருக்கலாம்.
அப்படிப்பட்டவங்க நிகழ்காலத்திலேயே எதிர்காலத்துலேயும் தனது அவங்க வந்து தன்னை திருத்தி கொண்டு தனது வாழ்க்கை துணையோடு வாழ்கிறவர்களோடு உண்மையாக இருக்கிறது, நம்பிக்கையாக இருக்கிறது, அந்த மாதிரியான பண்பை அவர்கள் அந்த மாதிரியான ஒரு கொள்கைக்கு உட்பட்டு வந்து அதன்படி வாழும் பொழுது அவர்களிடமும் கற்பு இருக்கிறது. இதுதான் கற்பு. கற்புங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. கற்புன்னா என்னென்னா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ கரை படிஞ்ச மாதிரி, சட்டையில் கரை படிஞ்சிச்சுன்னா அப்புறம் அது போகவே போகாது, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி கற்பு என்பது ஒரு கரை படிந்தது போல் இவங்க வந்து கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். கற்பு என்பது ஒரு கரை படிந்தது போல் அப்படின்னு இவங்க கற்பிச்சிட்ருக்காங்க, கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து பாலியல் வன்முறை செய்து கற்பழித்து விட்டால் உடனே அவள் கற்பிழந்தவளாக ஆகிடும். யாரோ ஒருத்தன் தப்பு செய்கிறான், அதனால் அவள் எப்படி கற்பழிக்கப்பட்ட, அவளுடைய கற்பு அழிந்து போனதாக எப்படி கருதப்படும்? எவனோ ஒருத்தன் கற்பழிச்சிட்டான் அப்படின்னா அவளுடைய கற்பு அதனால் அவனால் அழிக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த தவறுக்கு அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. தப்பு பண்ணது இன்னொருத்தன் அப்படிங்கும்போது அதனால் அவளுடைய நிலைப்பாடு, வாழ்வியல் நிலைப்பாடு, அவள் வந்து கற்பிழந்தவளாக எப்படி நடக்கும்? அப்படி இருக்க முடியாது தானே. அதனால் வந்து ஒருவேளை அவன் வேணால் அந்த கற்பழிச்சான் பாருங்கள், அவன் தான் வந்து கற்பை இழந்தவன், அவனுக்கு கற்பு என்பது இல்லை அப்படின்னு அவனுக்கு தான் கற்பு இல்லை. மற்றபடி அவன் கற்பழிக்கப்பட்டான்னு சொல்கிறான்ல, அவன் கற்பழிச்ச அந்த பாலியல் பலவந்தமாக வன்புணர்வு செய்யப்பட்டதால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து கற்பிழந்தவளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் தான் அந்த பாலியல் வன்புணர்வு செய்த அந்த ஆண் வந்து கற்பிழந்தவன், அல்லது ஆணோ அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட ஆண்களோ அவர்கள் கற்பிழந்தவர்களாக கருதப்படுவார்கள். அந்த வகையில் விபச்சாரத்துக்கு போகிறாங்கல்ல ஆண்கள், விபச்சார நுகர்வோர்களாக இருக்கிற ஆண்கள், அவர்களும் கற்பிழந்தவர்கள் தான். அவர்கள்ட்டையும் கற்பு இல்லை, அந்த விபச்சாரம் செய்கிற பெண்களுக்கும் கற்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். சில ஆண்கள் விபச்சாரமும், ஆண்களும் ஆண் விபச்சாரமும் இருக்குது, அப்போ அவங்களும் கற்பு இல்லை அப்படின்னு. அப்போ உண்மையாக இல்லாத மாதிரி கணவனுக்கு உண்மையாக இல்லாத பெண்கள், மனைவிக்கு உண்மையாக இல்லாத ஆண்கள், அவங்களும் அவர்களிடமும் கற்பு இல்லை. அது மாதிரி ரெண்டு பொண்டாட்டி கட்டுறவங்க அவங்களுக்கும் கற்பு இல்லை. மூணு பொண்டாட்டி, ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை கட்டிக்கொண்டு ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டியோடலாம் வாழ்கிறாங்களோ இவங்ககிட்டையும் கற்பு இல்லை. அது மாதிரி தனக்கு உண்மையாக இல்லாத ஒரு ஆணுக்கு உண்மையாக இருக்கிற பெண், தொடர்ந்து உண்மையாக இருக்கிற ஒரு பெண், சரி திருந்தலாம், திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு பெண் வந்து தனது கணவன் தனக்கு உண்மையாக இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த கணவனை திருத்துவதற்கு அந்த பெண் முயற்சி செய்யலாம். அப்படி முயற்சி செய்தும் அவன் வந்து திருந்த மாட்டான் அப்படின்னு தெரிந்த பிறகும் அவனோட வாழ்க்கை நடத்துகிற அந்த பெண் இருக்கார்ல, அவளும் கற்பிழந்தவள் தான். தனக்கு உண்மையாக இருக்கணும். அது அப்படி இல்லாத அந்த ஆணுக்கு தொடர்ந்து மனைவியாக இருப்பதும் அவளும் கற்பிழந்தவள் தான். கற்புங்கிறது சுயமரியாதை சம்மந்தப்பட்டது. தன்னைத்தானே இழிவுபடுத்துவதற்கு அந்த கற்பு நெறிமுறையில் அனுமதி இல்லை அப்படின்னா, அது மாதிரி ஒரு ஆணும் வந்து தனது மனைவி தனக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அவள் திருந்தவே மாட்டான்னு தெரிஞ்சும் அவ கூட வாழ்க்கை நடத்துறது இருக்கிறல்ல, அவனும் கற்பிழந்தவன் தான். அதனால் கற்புன்னா இதான்.